முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வைத்தும், எம்ஜிஆர் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வைத்தும் 8 தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். கலைஞருடைய சிலையை நடிக்க வைத்தும், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வைத்தும், ரஜினிகாந்த் சாருடைய போட்டோவை நடிக்க வைத்தும், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வைத்தும், விஜயகாந்த் சாருடைய போட்டோவை நடிக்க வைத்தும், திருமாவளவன் ஐயா போட்டோவை நடிக்க வைத்தும், எம்ஜிஆர் ஐயா போட்டோவை நடிக்க வைத்தும், ஜெயலலிதா அம்மா போட்டோவை நடிக்க வைத்தும் 8 தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். உலகை வெல்லவா மூவி. நான் என்ன கேட்டிருக்கேன், என்ன சொல்லியிருக்கேன்? பெரும் தலைவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இவங்களில் சில பேரை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் கடவுளாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தலைவர்களை சில பேர் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் கடவுளாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கடவுளுடைய போட்டோவை நடிக்க வச்சு தான் நான் 8 தேசிய விருது வாங்கித்தரேன்னு சொல்கிறேன். நம்ம கலைஞர் சிலையை நடிக்க வச்சும், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சோம், விஜயகாந்த் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், திருமாவளவன் ஐயா போட்டோவை நடிக்க வச்சோம், எம்ஜிஆர் ஐயா போட்டோவை நடிக்க வச்சோம், ஜெயலலிதா அம்மா போட்டோவை நடிக்க வச்சோம். நான் 8 தேசிய விருது வாங்கி தரேன். நான் 8 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த உலகை வெல்லவா படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் 100ல் ஒரு பங்கு தன்னுடைய சம்பளத்திலிருந்து 100ல் ஒரு பங்கு வாழ்நாள் முழுக்க பார்வையற்றவர்களுக்கு கொடுக்க தயாரா? Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir பார்வையற்றவர்களுக்காக இந்த உலகை வெல்லவா படத்தில் 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், நடிகர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் 24 சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் போய் சேரும். நான் ஒரு நல்ல விஷயத்தை கையில் எடுத்திருக்கேன். இந்த உலகை வெல்லவா படத்தினுடைய கதைக்களம் ரொம்ப அதிசயமான ஒரு கதைக்களம். இந்த உலகை வெல்லவா படத்தில் ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரியே நான் கதைக்களத்தை உருவாக்கியிருக்கேன்.
5 ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போகிறோம். இந்த படத்தில் வந்துட்டு ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ண போகிறோம். அந்த ஷார்ட் ஃபிலிம் 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட எப்படியெல்லாம் அன்பளிப்பு வாங்க போகிறோம், அது ரியலாக கதைக்களமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். அதுக்கு பிறகு வந்துட்டு இந்த படத்துக்கு நான் 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க சொல்லி ரஜினிகாந்த் சாரியும் கமலஹாசன் சாரியும் விஜய் சாரியும் அஜித் சாரியும் கேட்குறேன். நான் சும்மா கேட்கல, பெரும் தலைவர்களுடைய போட்டோவை நடிக்க வச்சு நான் 8 தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகுதான் நான் இந்த படத்தில் ரஜினி, கமல், விஜய், அஜித் சாரை 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க சொல்கிறேன். 100ல் 1 பங்கு வாழ்நாள் முழுக்க பார்வையற்றவர்களுக்கு தன்னுடைய சம்பளத்திலிருந்து 100ல் 1 பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன். நான் சாதிச்சு காட்டுறதுக்கு தயாராக இருக்கேன், சாதனை செய்யறதுக்கும் தயாராக இருக்கேன். எனக்கு ஒரு நடிகர் முன்னாடி வந்து சவால் விடணும். ஏன்னா படத்துக்குள்ளேயே சவால்கள் வந்து கதைக்களமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். நான் இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்லி சவால் விடுறேன் படத்தோட ஃபஸ்ட்டு சீன்லேயே. அதுக்கு பிறகு ஒரு நடிகர் வந்து எனக்கு சவால் விடுறாரு, டே directorchandru தம்பி, நீ 8 தேசிய விருதெல்லாம் வாங்கி தர வேணாம், நீ ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா கிட்ட 1 ரூபாய் அன்பளிப்பு வாங்கிட்டு வா, அதுக்கு பிறகு இந்த படத்தில் நான் ஒரு நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன், 10 நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு என்கிட்ட ஒரு நடிகர் சொல்கிறாரு. அதை ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லணும். சந்துரு டைரக்டர் முதல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட 1 ரூபாய் அன்பளிப்பு வாங்கிட்டு வரட்டும், அதுக்கு பிறகு இந்த படத்தில் நான் ஒரு நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன், 10 நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்ட்டு ஒரு நடிகர் ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லணும். ஏன் நான் அதை சொல்ல சொல்கிறேன்னு சொன்னால், இந்த படத்துக்குள்ளே ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரி தான், நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரி தான் கதைக்களத்தை நான் உருவாக்கியிருக்கோம். ஒரு நடிகர் எனக்கு சவால் விட்ட பிறகு நாங்கள் எப்படியெல்லாம் வந்துட்டு இந்த உலகை வெல்லவா படத்தில் ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அன்பளிப்பு வாங்க போகிறோம், அது ஷார்ட் ஃபிலிமெல்லாம் எந்த மாதிரியெல்லாம் இருக்கும், எல்லாமே நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு ஷார்ட் ஃபிலிமாக தான் இருக்கும். ஒரு பெரிய ஒரு அதிசயம் இருக்குது இந்த உலகை வெல்லவா படத்தில். ஏன்னா உலகை வெல்லவா 2ல வந்துட்டு ஒரு 300-400 பார்வையற்றவங்களுக்கும் உதவி இயக்குநர்களுக்கும் மறுவாழ்வு இல்லம் கட்டி குடியேற்றுற மாதிரியே நாங்கள் ரியலாக கதைக்களத்தை உருவாக்கியிருக்கோம். ஒருவேளை பெரிய நடிகர் ஒரு 10 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குற ஒரு நடிகர் எனக்கு சவால் விட்டாருன்னு சொன்னால் அந்த 300-400 பார்வையற்றவங்களுக்கும் உதவி இயக்குநர்களுக்கும் மறுவாழ்வு இல்லம் கட்டி குடியேற்றுறது இந்த உலகை வெல்லவா மூவி ஒன் படத்துலேயே உருவாகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது.
இந்த மாதிரி ஒரு அதிசயமெல்லாம் தமிழ்நாட்டில், தமிழ் சினிமாவில் என்னால் மட்டும்தான் பண்ண முடியும். இந்த உலகை வெல்லவா படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். இந்த உலகை வெல்லவா படத்திற்கு 4 ஆஸ்கர் விருது வாங்கி தருவேன் சவால். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணுற டைரக்டருங்களை இன்டர்வியூ எடுங்க. இந்த ஒரு நல்ல விஷயத்தை பப்ளிசிட்டிக்குள்ளே கொண்டு வாங்க. இன்டர்வியூ எடுத்து நல்ல விஷயம் தானே. கலைஞர் சிலை, முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய photo, Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijayakanth sir, Thirumavalavan ஐயா போட்டோ, நம்ம எம்ஜிஆர் ஐயா, ஜெயலலிதா அம்மா போட்டோவை நடிக்க வச்சு நான் 8 தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான் Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் பார்வையற்றவங்களுக்காக நடிக்க சொல்கிறேன். இது ஒரு வாய்ப்பு தான் எனக்கும் ஒரு வாய்ப்பு, என் கூட இருக்கிற பார்வையற்றவங்களுக்கும் ஒரு வாய்ப்பை உண்டாக்கிட்டு இருக்கேன். என்ன பெருசாக நடக்க போகுது? இது உண்மையாக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி தரதுக்கு தயாராக இருக்கேன். ஒரு நடிகர் முன்னாடி வந்து இந்த தம்பி 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா வாழ்நாள் முழுக்க, என்ன சொன்ன, ஒரு நடிகர் முன்னாடி வந்து ப்ரெஸ் மீட்ல சொன்னாருன்னு சொன்னா, இந்த சந்துரு டைரக்டர் வந்துட்டு இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா வாழ்நாள் முழுக்க 100ல் ஒரு பங்கு தன்னுடைய சம்பளத்திலிருந்து நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு நடிகர் சொன்னாங்கன்னு சொன்னால், அவங்க பின்னாடியே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும், தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் இந்த நடிகருங்க பின்னாடி வருவாங்க. இந்த நடிகருங்க கண்டிப்பாக அந்த ஒரு வார்த்தையை சொல்லணும். ரஜினி சார், கமல் சார் அந்த வார்த்தையை கண்டிப்பாக சொல்லணும். சந்துரு டைரக்டர் ரஜினி சாரும் கமல் சாரும் என்ன சொல்லணும்னு சொன்னால், சந்துரு டைரக்டர் இந்த படத்துக்கு நம்ம கலைஞர் சிலை, முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijayakanth sir, Thirumavalavan ஐயா, எம்ஜிஆர் ஐயா, ஜெயலலிதா மேடம், ஜெயலலிதா அம்மா போட்டோவை நடிக்க வச்சு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா நான் வாழ்நாள் முழுக்க 100ல் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எந்த பெரிய நடிகர்கள் சொல்லணும். யார் சொல்லணும்? முக்கியமாக சந்துரு டைரக்டர் இந்த உலகை வெல்லவா படத்துக்கு முக்கியமாக கலைஞர் சிலையும் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா போட்டோவை நடிக்க வச்சோம் 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னா சந்துரு டைரக்டர், நான் 100ல் ஒரு பங்கு தன்னுடைய சம்பளத்திலிருந்து வாழ்நாள் முழுக்க பார்வையற்றவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கமல் சாரும் ரஜினி சாரும் சொல்லணும். இவங்க 2 பேர் பின்னாடி தான் தமிழ் சினிமா இயங்கிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேர்ல ஒரு நடிகர் சொன்னா போறோம், இந்த சந்துரு டைரக்டர் இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா 100ல ஒரு பங்கு வாழ்நாள் முழுக்க பார்வையற்றவங்களுக்கு தன்னுடைய சம்பளத்திலிருந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நடிகர்ல ஒரு நடிகர் சொன்னா போறோம், இவங்க பின்னாடி ஒட்டு மொத்த நடிகர்களும் வந்துருவாங்க. கமல் சார் 100ல ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க கொடுத்தா நாங்களும் தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் 100ல ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும் அப்படின்ட்டு ஒட்டுமொத்த நடிகர்களும் சொல்லுவாங்க. அந்த ஒட்டுமொத்த நடிகர்களும் சொல்லணும்னா நம்ம ரஜினிகாந்த் சாரும் கமலஹாசன் சாரும் வாய் திறக்கணும். ஒரு 5 வருஷமா இந்த படத்தினுடைய கதைக்களம் டிராவல் ஆகிட்டு இருக்கு. எனக்கு ஒரு 4-5 ப்ரொடியூசரும் இருக்காங்க, 4-5 ப்ரொடியூசரும் வந்திருக்காங்க. அதில் ஒரு 4-5 ப்ரொடியூசர் அட்வொகேட்டாகவும் இருக்காங்க. ப்ரொடியூசர் வந்தும் ப்ரொடியூசர் சொல்லியும் படத்தை இன்னும் ஆரம்பிக்காமல் இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு முறை தான் வாய்ப்பு. அந்த ஒரு முறை வாய்ப்பு கடைசி வாய்ப்பாக நினச்சி தான் நான் இந்த ப்ராஜெக்ட் உருவாக்கியிருக்கேன். ஏன்னா எனக்குள்ளே வந்துட்டு ஒரு பெரிய திறமை இருக்குது. அந்த பெரிய திறமை வந்து எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறது, போகிறது, வர்றது, ரிலீஸ் பண்ணுறது, 100 கோடி 50 கோடி சம்பாதிக்கிறது, அதுலலாம் பெருசாக உடன்பாடு இல்லை. இந்த படத்துக்கு நான் 8 தேசிய விருது வாங்கி தரணும். இந்த உலகை வெல்லவா படத்துக்கு நான் 8 தேசிய விருது வாங்கி தரணும். அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் இந்த உலகை வெல்லவா படத்துக்கு நான் 8 தேசிய விருது வாங்கி தரணும். அதுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும், தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் 100ல ஒரு பங்கு தன்னுடைய சம்பளத்திலிருந்து பார்வையற்றவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க கொடுக்கணும். நான் 8 தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகுதான் 100ல ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க கொடுக்க சொல்றேன். 100ல ஒரு பங்குன்னா எவ்வளோ? 100 கோடி கமல் சார் ரஜினி சார் சம்பாதிச்சாங்கன்னு சொன்னால் 100 கோடியில் 1 கோடி தான் ஒரு படத்துக்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன். தப்பே இல்லை. நான் சாதிச்சு காட்டின பிறகுதான் கமல் சாரியும் ரஜினி சாரியும் 100ல ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன். இவங்க 100ல ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி வாயை திறந்தாங்கன்னு சொன்னால் தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் இந்த 2 நடிகர்கள் பின்னாடி வருவாங்க, கூடியே வருவாங்க. ரஜினி சாரும் கமல் சாரும் 100ல ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னால் தன்னுடைய சம்பளத்தில் வாழ்நாள் முழுக்க நாங்களும் 100ல ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்குறேன்ட்டு ஒட்டு மொத்த நடிகர்களும் சொல்லுவாங்க.
இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி தரத்துக்கு நான் தயாரா இருக்கேன். தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் 100ல ஒரு பங்கு வாழ்நாள் முழுக்க பார்வையற்றவர்களுக்கு கொடுக்க தயாரா? இந்த படத்துக்கு நான் 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா திருமாவளவன் ஐயா இந்த உலகை வெல்லவா படத்தில் 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? திருமாவளவன் ஐயா பற்றி நான் பேசாமையா இருந்துட்டேன். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப பேர் நம்ம திருமாவளவன் ஐயாவுடைய சிசி பிள்ளைங்க ரொம்ப பேர் இருக்காங்க. நான் முதல்ல வந்து சாதாரணமாக தான் இருந்தேன். திருமாவளவன் ஐயாவுக்கு பெருமை சேர்க்க வேண்டியதும் என்னுடைய கடமை. தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள், கடவுள்கள். நான் முதல்ல ஒரு 5 வருஷம் முன்னாடி ரொம்ப சாதாரணமாக தான் இருந்தேன். வனிதா மேமையும் கே ராஜன் சாரையும் நடிக்க வச்சு நான் 4-5 தேசிய விருது வாங்கி கொடுத்தா 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க தயாரான்னு சொன்னேன். 4 வருஷம் முன்னாடி, 5 வருஷம் முன்னாடி யாரும் என்னை கண்டுக்கல. நான் அப்போ அந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தா ஒரு 4-5 நடிகருங்க பார்வையற்றவங்களுக்கு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. ஆனா எனக்கு வாய்ப்பு தராம இழுக்கு அடிச்சது யாரோட தப்பு? இவங்களுடைய தப்பு. ஒருவேளை நான் கே ராஜன் சார் நடிக்க வச்சும் வனிதா மேமையை நடிக்க வச்சும் ஒரு 4 தேசிய விருது வாங்கி கொடுத்தா ஒரு 4 நடிகருங்க, ஒரு 10 நடிகருங்க பார்வையற்றவங்களுக்கு 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கொடுத்துட்டு சும்மா போயிருப்பாங்க. என்னை யாரும் கண்டுக்கல, என்னை எல்லாரும் உதாசீனப்படுத்தினாங்க, எல்லாரும் கிண்டல் கேலி பண்ணி சிரிச்சாங்க. ஒரு 3 வருஷம் முன்னாடி வேற நடிகருக்கு போஸ்ட் போட்டிருந்தேன், 2 வருஷத்துக்கு முன்னாடி வேற நடிகருக்கு போஸ்ட் போட்டிருந்தேன். ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கலைஞர் ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சு நான் 8 இல்லை 7 தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்லி சவால் விட்டுருந்தேன். யாருமே என்னை திரும்பி பார்க்கல. இன்னைக்கு யாருமே என்னை திரும்பி பார்க்கல, யாருமே எனக்கு வாய்ப்பு கொடுக்கல. எல்லா இடத்துலையும் நான் தோத்து போய் தோத்து போய் தோத்து போய் தோத்து போய் இன்னைக்கு பெரும் தலைவர்களுடைய ஒட்டுமொத்த போட்டோவையும் படத்துக்குள்ள கொண்டு வந்துட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் 8வது தேசிய விருதுக்கு இந்த தலைவர்களை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்னுடைய தோல்விதான். அவ்வளோ தோல்வி, எங்க போனாலும் வாய்ப்பு இல்லை. நீ உன்னால என்ன பண்ண முடியும், உன்னால என்ன பண்ண முடியும்? கடைசியா பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜில் நம்ம நிற்கிறோம்.
இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி தரத்துக்கு நான் தயாரா இருக்கேன். உலகை வெல்லவா படத்துல முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், கலைஞர் சிலையை நடிக்க வச்சோம், Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijayakanth sir, Thirumavalavan ஐயா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா போட்டோவை நடிக்க வைத்து 8 தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். அப்படி இந்த உலகை வெல்லவா படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தால் தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களும் 100ல் 1 பங்கு பார்வையற்றவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய சம்பளத்திலிருந்து கொடுக்க தயாரா. நான் சாதிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், சாதிச்சு காட்டவும் தயாராக இருக்கேன். ஒரு நடிகர் முன்னாடி வாங்க, நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல நடிகர், பெரிய நடிகர் முன்னாடி வாங்க. சந்துரு டைரக்டர் ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட 1 ரூபாய் அன்பளிப்பு வாங்கிட்டு வந்தாருன்னு சொன்னால், இந்த படத்தில் நான் 10 நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன், 2 நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு ஒரு நடிகர் சொல்லுங்கள். இந்த படத்தில் ஒரு 4 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட நாங்கள் அன்பளிப்பு வாங்குறோம். அன்பளிப்பு வாங்குறதே கதைக்களமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கதைக்களத்தெல்லாம் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உருவாக்க முடியாது. முழுக்க முழுக்க பார்வையற்றவர்களுக்காக. நம்ம வாழ்ந்தாலும் இருந்தாலும் நம்மளுடைய நமக்கு அடுத்து வர நடிகர்கள் இந்த மெசேஜ் உருவான பிறகு கமல் சாரும் ரஜினிகாந்த் சாரும் முன்னாடி நின்று இந்த மெசேஜை வழி நடத்தணும். சந்துரு டைரக்டர் இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா 100ல் 1 பங்கு வாழ்நாள் முழுக்க பார்வையற்றவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு கமல் சாரும் ரஜினிகாந்த் சாரும் சொல்லணும். வாழ்நாள் முழுக்க தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்க சாப்பாட்டுக்கே கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும். நன்றி. டைரக்டர் ஏஎம் சந்துரு. என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. 9150871338. ஒரு நல்ல விஷயம் உருவாக்கியிருக்கோம். எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் பார்வையற்றவர்களுக்காக. உலகை வெல்லவா மூவி இப்படத்தில் வரும் அனைத்து வருமானமும் கண் பார்வை இல்லாதவர்களுக்கும் இயக்குனர் சங்கத்திற்கும் நடிகர் சங்கத்திற்கும் தமிழ் சினிமாவில் இருக்கும் 24 சங்கத்திற்கும் தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும் திருநங்கைகளுக்கும் போய் சேரும். நன்றி. டைரக்டர் ஏஎம் சந்துரு. உலகை வெல்லவா மூவி கலைஞர் சிலையை நடிக்க வைத்தும் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வைத்தும் ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சார், போட்டோவை நடிக்க வைத்தும், விஜயகாந்த் சார் போட்டோவை நடிக்க வைத்தும், திருமாவளவன் ஐயா போட்டோவை நடிக்க வைத்தும், எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா போட்டோவை நடிக்க வைத்தும் 8 தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். அப்படி இந்த உலகை வெல்லவா படத்திற்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தால் தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்கள் 100ல் 1 பங்கு வாழ்நாள் முழுக்க தன்னுடைய சம்பளத்திலிருந்து பார்வையற்றவர்களுக்கு கொடுக்க தயாரா. நன்றி. Director M Chandru.